கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் 78 23லேருந்து 25. நமக்கு 25வது வசனம் தான் வேணும் முக்கியமாக. தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். 23லேருந்தே சொன்னா, உயரத்தில் மேகங்களுக்கு கட்டளையிட்டார், வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வர்ஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். எப்படி வானத்தின் தானியத்தை உங்களுக்கு கொடுத்தார்? எனக்கும் அப்படிதான். இந்த மாதத்தில் வர்ற நாட்களில் வானத்தின் தானியம் உங்கள் வீட்டில் இருக்கும். மன்னா கட்டாயம் உண்டு. வானத்தின் தானியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய இருக்கு. இதை இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணப்பட்டு வரும்போது அதில் பாருங்க, எண்ணாகமத்தில் அழகாக சொல்லியிருக்கோம். பனி நிறைந்து காணப்படும் போது அந்த பனி உருகும் போது மன்னா உருகி போகுமா. அப்போ பனி வந்து தேவ பிரசன்னத்துக்கு ஒப்புமை. அந்த மன்னா இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிற இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு வேறொன்று இல்லை. அந்த மன்னா கொத்தமல்லி விதையை மாத்திரம், அது நிறை முத்து போலவும் ஜனங்கள் அதை பொறுக்கி வந்து பாருங்க, ஆண்டவர் ஒரு நல்ல மன்னாவை கொடுத்தார். அது கலர் முத்து போல இருக்கு. ஆனா இந்த மன்னாவை வாங்கினவன் சும்மா இருக்கணும். இவாள் ஆல்ட்ரேஷன். சிலர் பாருங்க, ஜெபத்துல கடவுளுக்கு ஐடியா சொல்லிடுவாங்க. இந்த கடவுளுக்கு ஐடியா சொல்றதை விட்டுக்கிட்டு கடவுள் உனக்கு, ஆண்டவர் உனக்கு வானத்திலிருந்து ஒண்ணு கொடுத்துருக்காருல, அது எப்படி? உபாகமம் 28:12 சொல்லியிருப்பார், தம்முடைய பொக்கிச வானத்தையே உனக்கு திறந்துட்டாரே, எங்க எதுக்கு நீ கடன் வாங்கணும்? கடன் வாங்க வேண்டாம், இனி நீ வாங்க மாட்டாய். கர்த்தரை நோக்கி காத்திரு, உனக்கு தேவையானது உன்னை தேடி வரும். பெரிய மகான்கள் உன்னை தேடி வருவாங்க. சங்கீதம் 89:19 சொன்னது போல சகாயம் செய்ய கர்த்தர் சௌரியமான உங்களுக்கு அனுப்புவார். கர்த்தர் அப்படி உங்களுக்கு வானத்தின் மனாவை கொடுப்பார். பஞ்சம் வந்தபோது எலிசாவை தேடி வந்தபோது அவன் என்ன சொன்னான்? நாளைக்கு இந்நேரம் சமாரியால இப்படி விற்கும். ஆனா அதிபதி அவனை நக்கல் பண்ணான். சொன்ன வானத்தின் மதகுகளை திறந்தாலும் நடக்குமா? நடக்கும், நீ பார்க்க மாட்டேன்னு தான் சொன்னார். உங்களுக்கு நக்கல் பண்றவன் உங்களை ஏளனம் பண்ணி உங்க வார்த்தையை அவமதிச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையை அவமதிச்சால் கவலையப்படாண்டா, அவன் இருக்க மாட்டான். ஆனா நீங்க பஞ்சம், நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க வீடு பஞ்சத்துல இருந்து நீக்கப்பட்டு தேவ பிரசன்னத்துல இருக்கும். ஏன்னா தேவ பிரசன்னத்துல மன்னா கிடைக்கும்.
அந்த மன்னாவை புசித்து ஜம்முன்னு இருப்பீங்க. 40 வருஷம் தேவ பிரசன்னத்துல தானே நடந்தாங்க. அந்த தேவன் யோவான் 6ல சொல்லியிருப்பார், சீமோன் அந்த வானத்திலிருந்து, நான் வானத்திலிருந்து வந்த அப்பம். ஆண்டவர் கடைசி வர நமக்கு அந்த அப்பத்தையும் அவருடைய பானம் பண்ண ரத்தத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கார். நீ அந்த அப்பத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ணா உன் வீட்டுல உனக்கு சரீரத்துல சுகவீனமே வராதுங்க. உண்மையாய் பந்தியில பங்கு பெற்றால், உண்மையாய் கர்த்தருடைய ரசத்துல பானம் பண்ணா உன் வீடு பலத்தால் இடை கட்டப்படும். உன் வீட்டுல தேவ சமாதானம் தங்கும். அப்பத்துக்கும் தண்ணீருக்கும் பிரச்சனையே இருக்காது. தேவ பிரசன்னம் நிறைந்திருக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு இருக்கும்போது நாங்க எதுக்கு பயப்படணும்? 5 அப்பத்தையும் 2 மீன் எடுத்து 5000 பேருக்கு பகிர்ந்தீரே. அப்படி ஒரு வளமான வாழ்வை இந்த சத்தியத்தை கேட்கிறவங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து நன்மை செய்யுங்க. ஆண்டவரே, அநேக சபைகள் இப்படி பெருக போகுது. இதுவரை 5 ஆத்துமாவோடு இருப்பாங்க, 7 ஆத்துமாக்களோடு இருப்பாங்க. நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு 5000 பெருக பண்ண போகிறார். அநேக ஆத்துமாக்கள் வருவாங்க. நல்ல கர்த்தரை பாடி துதிக்க போறீங்க. தேவ பிரசன்னத்துல உங்க ஆலயம் மகிழும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.